எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். அதிக அளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்காகவே இந்த budhanpeyarchi பலன்கள் பதிவு. இந்த பதிவில் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுகிறதா என்பதை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ஏழரை சனியின் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே தான் பொருளாதார ரீதியாக பல்வேறு வகையான சிக்கல்களும் குடும்பம் ரீதியாக மிகுந்த சிரமத்தை சந்தித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தனது தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான சனியுடன் இணைகிறார். ராசியின் அதிபதியான சனி ஜென்மராசியில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சூரியன் இணைவது அவ்வளவு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்க முடியாது. சற்று கூடுதல் கவனம் தேவை. ஆனால் அதே நேரத்தில் பதிமூன்றாம் தேதியிலிருந்து கல்விக்காரராகவும் புத்திக்காரராகவும் அறிவுக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதனும் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கு வந்துள்ளார். ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து புதன் சுயஸ்தானத்திற்கு வந்துள்ளது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் புத்திக்கு அதிபதியான புதன் ஜென்மராசிக்குள் வருவது ஒருவிதமான யோகம் நிறைந்த அமைப்பாக கருதப்படுகிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைவது ராசியின் அதிபதியான சனி மற்றும் சூரியன் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகநிலைகளும் ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் கண்டிப்பாக சிரமங்கள் ஏற்படும். ஆனால் அதே நேரம் சூரியனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனி பகவானின் பார்வையிலும் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். இரண்டும் பகைகிரகமாக இருந்தாலும் இந்த இரண்டு பகைகிரகங்களின் பார்வையிலும் புதன் மிகுந்த நட்புகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் சூரியன் அதிநட்புகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக புதன் அமர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் இரண்டு கிரகநிலைகளின் இணைவு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் போது அதில் நல்லபல சாதகமான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் ஜென்மராசியில் புதன் வந்துள்ளார். ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்த சுக்கிரனும் இதே காலகட்டத்தில் மிக வலுவாக ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் வந்துள்ளார். விரயத்தில் நுழைந்தாலும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே தான் விரயஸ்தானமும் அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மிகுந்த சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் சிரமங்கள் குறையக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
பொதுவாகவே சூரியன் முதன்மை கிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கிறார். அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புத்தி மற்றும் அறிவுக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவலுவாக சஞ்சரிக்கின்றபோது கடினமான சவால்கள் நிறைந்த பணிகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஆனால் புதன் சாதகமற்றிருந்தால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் கெட்டுப்போனால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உதாரணமாக மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கல்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு புதன் சாதகமாக இல்லாதபோது ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடின உழைப்பை மட்டும் நம்பி இருந்தால் அது சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. அவற்றுடன் சேர்ந்து தெளிந்த அறிவாற்றலும் ஞானமும் மிகச்சரியான முறையில் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மூளையை பயன்படுத்தும்போது மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை புத்திகாரகன் வித்தியாகாரகனான புதன் உறுதி செய்கிறார். நீங்கள் கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்தினால் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு நீண்ட நேரமானது தேவைப்படும். ஆனால் ஸ்மார்ட் ஆக சிந்தித்து செயல்படும்போது மிக குறுகிய காலகட்டத்திலேயே உங்களுடைய வளர்ச்சிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தற்போது இருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில வினாடிகளில் கூட எந்த பணிகளையும் முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே தான் திறமையை அதிகரித்து உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும் என்பதை புதன் உறுதி செய்கிறார். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில்தான் இப்போது புதன் சஞ்சரிக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசியில் அமர்ந்திருந்தாலும் கூட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறும். சுப நிகழ்வுகளில் எந்தவிதமான தடைகளும் ஏற்படாது. மிக சவால் நிறைந்த பணிகளை கூட சாதகமாக மாற்றிக் கொடுக்கிறார் புதன் பகவான். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இடையே ஒற்றுமைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே காதல் அன்பு அந்நியோன்யம் பலப்படக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக அமைகிறது. பல்வேறு வகையான பாதிப்புகள் சிரமங்கள் மறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை குடும்பத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். உத்தியோகம் ரீதியாக சனிபகவான் ஜென்மராசியில் அமர்ந்திருந்தாலும் அவர் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வேலைவாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச் சிறந்த காலகட்டமாக அமைகிறது. வருமானத்தை உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் பல சலுகைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை புதன் பகவானும் உறுதி செய்கிறார். ஏனெனில் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாகவும் அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பார்வையிடுகிறார்.
எனவே தொழில்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்ட சலுகைகள் எளிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. சூரியன் ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் சில அலைச்சல் ஏற்பட்டாலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. உச்சம் பெற்ற செவ்வாய் பகவானுடன் விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இணைந்திருக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று அலைச்சல் இருக்கலாம். ஆனால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பல மாறுதல் என்பது மிகப்பெரிய அளவில் கூட்டணிகளை வைப்பதற்கான வாய்ப்புகளும் எதிர்வரக்கூடிய தேர்தல்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை பெறுவதற்கான யோகங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பெண்களை பொறுத்தமட்டில் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் ஓரளவிற்கு சாதகமாக இருப்பதால் பெண்களின் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். என்றாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் புதிதாக நிலம், வீடு, வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் உங்களிடமிருக்கக்கூடிய சொத்துக்களை விற்பது என்பதை தள்ளிப்போடுதலோ அல்லது தவிர்த்தலோ நல்லது. இவ்வாறாக விற்பதன் மூலமாக உங்களுக்கு சிரமங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளுள்ளது. மேலும் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் உங்களுக்கு மீன ராகு கன்னி கேதுவாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான ஆயுள் அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் பயணிக்கிறார். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கும்போது ராகு பகவானோடு இன்னொரு கிரகம் சேர்க்கை பெற்றால் ராகுவால் பாதிப்பு இல்லை. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மாதகோள்கள் இருப்பார்கள். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலுள்ள ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் மறைந்து நட்பலன்கள் அதிகரிக்கும். ஆக உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள், சிக்கல்கள், மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், திரிச்சல்கள் விலகி மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகுலம் கிடைக்கிறது. ராகுவாலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம், அந்நியோன்யம், புரிதல், நல்லுறவு, நல்லிணக்கம் ஏற்படுகிறது. கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் நற்பலன்களும் ஆதாயங்களும் கிடைக்கிறது. கணவன் மனைவி மற்றும் குடும்ப அங்கத்தினர் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவ செலவுகள் குறையும். என்றாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், பிளவுகள் இல்லாமலிருக்க கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பொறுமையுடனும் விட்டுக்கொடுக்கும் தன்மையுடனும் இருந்தால் கூடுதல் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. இரண்டாமிடமென்பது தனம் ஸ்தானமென்பதால் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்கிறது. உங்களுக்கு தனலாபயோகம் ஏற்படுகிறது. நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தையில் இதுவரையில் இருந்து வந்த கடுமை விலகி இனிமையாக பேசி அடுத்தவர்களை கவர்ந்து உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். மேலும் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களைப் பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானம் மற்றும் ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்தின் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார்.
தொழிலாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது ஒருவகையில் நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் சில விரயங்கள் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பிருக்கிறது என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார். செவ்வாய் மங்களகாரகனாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் பல சுபவிரயங்களை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உச்சம் பெற்ற செவ்வாய் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயின் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஏழு ஆகிய இடங்களில் அபரிவிதமாக கிடைக்கிறது. ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானம், ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம், ஏழாமிடமான சமசப்தமஸ்தானம் போன்றவற்றில் உச்சம் பெற்ற செவ்வாயின் பார்வை பதிவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து நவக்கிரக கோவிலுக்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.